சிலர் நம்மை சில காரணங்களுக்காக அந்த தீய பழக்க வழக்கங்களுக்கு, அந்த போதை பழக்க வழக்கங்களை நம்ம ஆளாக்கி விடுவார்கள். அவர்கள் பொருளீட்டலாம், நிறைய சம்பாதிக்கலாம், பிள்ளைகளுக்கு தீய செயல்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்றெல்லாம் எண்ணி அந்த போதை பழக்கத்திற்கு நம்மை அடிமையாக்கி விடுவார்கள். இது நடக்குது, பல இடங்கள் நடக்குது. சிலருடைய லாபத்திற்காக நம்முடைய இளைஞர்களை சீரழித்து விடுகின்றார்கள், மாணவர்களை சீரழித்து விடுகின்றார்கள். இது உண்மை. அவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்காக, அவர்களுக்கு தேவையான செயல்களை செய்வதற்காக, அவர்கள் நம்மை பயன்படுத்திக் கொள்வதற்காக ஒரு சின்ன ஒரு இதை கொடுத்து நமக்கு அந்த போதை பழக்க வழக்கத்தை நம்மை ஆளாக்கி விடுகின்றார்கள். அது மன்னிக்க முடியாத ஒன்று. அப்படி நம்முடைய பிள்ளைகளை கெடுக்கின்றவர்களுக்கு, நம்முடைய மாணவர்களை கெடுக்கின்றவர்களுக்கு, நம்முடைய இளைஞர்களை கெடுக்கின்றவர்களுக்கு கடுமையான நடவடிக்கையின் மூலமாக அவரை தண்டிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால், நம்முடைய இளைஞர்கள் சீரழிந்து விட்டால், நம்முடைய மாணவர்கள் சீரழிந்து விட்டால், தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிவிட்டால், போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிவிட்டால், அது அவருடைய வாழ்க்கையை சீரழித்துவிடும், அவருடைய ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும், சுத்தமாக அவர்களை அழித்துவிடும். அப்போ நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அதனை கொண்டு வர முடியுமா நம்மால் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குவதற்கு, போதை சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குவதற்கு இந்த செயல்களை நம்முடைய காவல்துறை செய்திருக்கின்றது. மிகுந்த மகிழ்ச்சி, அவர்களுடைய மனமார்ந்த நன்றி. இப்போ நம்ம எல்லாம் பார்க்கலாம், நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கின்றது, இந்த வளர்ச்சியானது எவ்வாறு இருக்க வேண்டும், இது யாருடைய கையில் இருக்கின்றது, இவற்றையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய வளர்ச்சி என்பது, எதிர்காலத்தில் நம்முடைய வளர்ச்சி என்பது நம்முடைய நாட்டில் உள்ள இளைஞருடைய கையில் இருக்கின்றது, மாணவருடைய கையில் இருக்கின்றது, உங்களிடம் இருக்கின்றது. நீங்கள் தான் நம்முடைய நாட்டின் எதிர்கால வளர்ச்சியை நிர்ணயிப்பவர்கள். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம அனைவரும் இளைஞர்கள், மாணவர்கள் நல்லா இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல மனது உள்ளவர்களாக இருக்கணும், நல்ல சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அனைத்தையும் சிந்தித்து முடிவு செய்பவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி இருக்க வேண்டும், எதிர்காலத்தில் நம்முடைய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும், மற்ற நாடுகளை காட்டிலும் நம்ம எவ்வாறு நம்ம நாடு முன்னேற வேண்டும் என்று எண்ணி செயல்படுகின்ற நிலையில் நாம் இருக்க வேண்டும். சிந்தித்து செயல்படுகின்ற நிலையில் நாம் இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய பழக்க வழக்கங்கள் என்பது மிக முக்கியமானது. நல்ல பழக்க வழக்கங்கள் என்பது மிக முக்கியமானது. இன்று நம்முடைய மாணவர்களிடையே, நம்முடைய இளைஞர்களிடையே சில தீய பழக்க வழக்கங்கள் இருந்து வருவதை நாம் பார்க்கின்றோம். தீய பழக்க வழக்கங்கள், அந்த தீய பழக்க வழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையை சீரழித்துவிடும். குறிப்பாக போதைப் பொருட்கள் நம்மை அடிமையாக்கிவிடும், நம்முடைய நல்ல சிந்தனையை கெடுத்துவிடும், நம்முடைய உடலை சீரழித்துவிடும். நீங்கள் பார்க்கலாம், போதைக்கு அடிமையானவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். சாதாரண பார்த்தாலே சொல்லுவாங்க, இந்த பையன் இப்படி இருக்கான், இந்த பிள்ளை இப்படி இருக்கு, இவன் ஏன் இப்படி இருக்கான், இவன் எந்த விதமான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கின்றான் என்பதை பார்த்த உடனே சொல்லுகின்ற நிலையை உண்டாக்கிவிடும் அந்த போதைப் பொருள். அந்த போதைப் பொருட்களுக்கு நாம் எந்த நாளிலும் எந்த விதத்திலும் அடிமையாகாத ஒரு நிலையை உறுதியோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் எதற்கு அடிமையாக மாட்டேன், போதைப் பொருட்களுக்கு அடிமையாக மாட்டேன் என்ற உறுதியை நம்முடைய மனதில் திடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படின்னா தான் அது நம்முடைய தீண்டாது.